இரும்பில் ஊட்டஞ்சோறு.
யாரும் மறக்காய வீட்டில் கண்டிப்பா வீட்டில்
கிடைக்கும்.
இது கரண்டிலே அடிப்பேன்.
உங்களை அடிச்சு விரட்டிட்டா வீட்டில் உங்களை கண்டிப்பா அடிச்சு விரட்டிட்டா வெளியே அடுப்பு போட்டு சமைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
கொத்து மீன் கிடைச்சுன்னா வெளியே வந்து சமைக்கலாம். இதுவும்
நான் கொஞ்சம் கிண்டுறேன். இந்த சின்ன எப்படி தான்
கரண்ட் நான் கிண்டிக்கிட்டே இருப்பேடா, அதான் வேலையே.
என்ன இதுல ஊத்துங்க, இதுல ஊத்து, இதுல ஊத்துங்க.
என்ன என்ன கொஞ்சம் என்ன விடுங்க, என்ன கொஞ்சம் எருவை என்ட்டு
சின்ன இங்க வந்து எடுங்க சின்ன.
கூட கிழங்கு வர
என்ன என்ன எடுக்கணும்? என்ன எந்த எண்ணெய
இங்க வந்து எடுறா. ஏ கிட்ட வந்து எடுறா.
எங்க வந்துருக்கு
என்ன எடுறா?
குச்சுக்காசல் போடலையானே?
இரு வெட்ட
லைக்கெல்லாம் அள்ளி வருது போட்டு.
ஆயில் போடணும், ஆயில் எடுத்தாங்க, ஆயில் பத்தல பார்த்துக்கோ.
ஆயில் போடுங்க.
ஆயில் பத்தாட்டி ஆயில் போட்டு ஆயில் குடிச்சுனே
ஆ இப்ப தூர போயிடு, இப்ப தூர போயிடு. லைக் மழை பொழி வருது.
லைக் மேல பத்து வந்திருக்கு.
பேசாது.
பத்து லைக்கா மறந்துடாயே, வீட்டுல மறக்காம சமைச்சிருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்படியா? சும்மா நாட்டு சொல்ல வரையும் தெரியுது. வீட்டில் தான் சமைச்சது தெரியாதா? காட்டுலுக்கு
ஆ கிட்டா இது வந்து சாம்பிள் தான்.
இதுக்கு பேர் தான் செல்ஃப் சர்வீஸ்.
நீங்க நிச்சயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும்.
என்னென்ன சொல்ல சொல்லிட்டேன்டா,
ஒன்லி பொடிங்க மட்டும்,
நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் செமன் வந்து எங்கேயுமே கிடைக்காது.
ஒன்லி பொடிங்க மட்டும் கேட்க சொல்லுங்க.
சும்மா வர வர மாதிரி தெரியல. ஏய் இரு சத்யா, தண்ணி உள்ள பெரிய தண்ணி உள்ள
கொண்டு வா குயிக்கா. ஓ தண்ணி எடுத்தாங்க.
ஐயோ குப்பையெல்லாம் எடுத்துக்க இருக்கேனே, குப்பையெல்லாம் எடுத்துக்க இருக்கேனே.
இங்கே எடு, இங்கே எடு, அவங்க கொண்டு வரது துரு கொண்டு வரது.
அங்கிருந்து
இதுக்கு பேரு கொச்சு குச்சிக்கத்துல போய் கொட்டிடுவேனா? ஏ கீழே ஓடுற
உருளைக்கிழங்கு கொச்சிக்கத்தூள்
கிழங்கை போட்டுறாத, போய் போட்டுறாதே, குச்சிக்கத்துல போட்டுறாத மச்சான். போட்டா இதான் மச்சான் குடிச்சிரும்.
கிழங்கு
போடக்கூடாதா? எங்க எங்க சமைச்சு பழ நீ
ஆடி சொன்னா நம்ப மாட்டீங்க.
அவ்வளோ கொஞ்சம் தான் தூள் போட்டால் சாவ வேண்டிதான் அங்கே.
மறக்காயே, கண்டிப்பா மினரல் வாட்டர் போடுங்க.
போதும் போதும், ஐயோ கூட.
கொஞ்சம் கண்டிப்பா பால், தேங்காய் பால் ஊத்தாங்க. மினரல் வாட்டர் புதுசா ஓபன் பண்ணி
அமெரிக்கன்
இஞ்சடி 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 செமன்
புதுசா ஓபன் பண்ணி செமன். ஏய் செமன் ஓட ஐல போடு, ஐல போடு.
அதுல கொண்டு இல்லாம
செமன் ஓட நிச்சயமா செமன் ஓடைங்க.
ஏ குஜா கூட மச்சான் உரைக்கும்.
இந்த
எனக்கு
ஆனா தேவையில்லாத வேலை செஞ்சு இங்க பாருங்க, அதெல்லாம் ஊத்தியாங்க.
நிச்சயமா ரெண்டு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, அப்படிதான் மேல எல்லாம் தெரியும்.
இது ஒரு பாடம், அனுபவம்.
நான் கிண்ட பிறகு அப்புறம் நீங்க கிண்டுங்க. இப்ப நீங்க கிண்டுங்க.
ஆ
விஜய் கொஞ்சம் கையில வச்சுக்க.
கிழங்கு கொல கொலன்னு ஆயிராம.
இந்த சரக்கு தூள் எடுத்து வரலாம் மச்சான்.
ஆனா தண்ணியெல்லாம் இப்போ ஊத்துனீங்கன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வே சரக்கு தூள் அது
பச்சை சாப்பிடணும்.
பச்சையை சாப்பிட்டா எதுவும் சாப்பிட இருக்காது.
ஏ பச்சை சாப்பிடலாம், எல்லாம் சாப்பிட்டா முடிஞ்சு போயிடும். ஏய் ஏய் ஏய்
இந்த மாதிரி கட்டு கட்டு
வேணாம் பசி
ம் சரக்கு தூள் எடுத்து வாடா, சரக்கு தூள் மச்சான்.
போடுங்கடா.
சரக்கு தூள் வேணாம். நான் வேற என்ன தூள் போடணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு வாடா.
என்ன சொல்றது,
மிளகு தூள்
மசாலா மசாலா தூள் கொஞ்சம் இது போதும்.
கொச்சுக்காத்தூள் போட்டாங்க என்னமே.
இல்ல இல்ல மசாலா
கூட போடாயே, பேலன்ஸ் போட்டா எடுத்து அப்படி வச்சுட்டே போதும்.
வந்து மச்சான் உப்பு எடுத்து வாடா.
உப்பு போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிண்டி கிண்டி கிழங்குலாம் களி ஆயிடுச்சு.
கிண்டி கிண்டி இப்போ செமன் செமனாவே இருக்காது, தயிர் ஆயிரும்.
செமன் பரவாயில்ல, கிண்டு செமன் இல்லாட்டி பரவாயில்ல, நம்ம டேஸ்ட் வந்தா போதும்.
இது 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 ஊற்றணும், தண்ணி ஊற்றணும்.
நான் ரெண்டு பேரும் கிண்ட கூடாது, நான் கொஞ்சம் கிண்டனே.
கழுவுன தண்ணி அதுக்கு ஊற்றி கழுவணும்.
கண்டிப்பா இவர் கிண்டுன பிறகு தான் நான் கிண்டணும், இல்லாட்டி அவ்வளவுதான்.
இப்படி கை கழுவணும், அதை கழுவி திரும்ப அதுக்கே ஊற்றணும். அதான் டேஸ்ட் கூட.
நம்ம மாரி மாஸ்டர் சொன்னாரு அவிச்ச கிழங்கு போட வேணாம், நாங்க தான் கேட்கவே இல்லை. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிழங்கே கண்டுபிடிக்க முடியல, பஞ்சாயிடுச்சு.
தண்ணி கூட போடாதீங்க, போட்டீங்கன்னா தண்ணி ஆயிரும்.
சொதியா இருந்தா தான் பத்து பேர் சாப்பிடலாம்.
நமக்கு செமன் இருக்கோ இல்லையோ,
டேஸ்ட் பார்க்கலாம்.
இவர் பாத்தீங்கன்னா இவர் தான் எங்களுக்கு இந்த கல்லெல்லாம் கொடுக்குற கொடுத்து உதவுனாரு.
நமக்கு செமன் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா நமக்கு சொதி இருந்தா போதும், அந்த
அப்படியா?
ஆமா கண்டிப்பா.
டேஸ்ட் இருந்தா போதும், செமன் டேஸ்ட் இருந்தா போதும்.
இங்க பாரு,
நம்மளோட ஸ்பான்சர் இவர் தான், நமக்கு தான் அடுப்பு போடுற கல்லெல்லாம் கொடுத்தாரு.
அடுப்பு போடுற கல்லெல்லாம் கொடுத்தாரு அவர்.
அதெல்லாம் கொடுத்தாரு.
நல்லா வீடியோஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
தம்பி கரண்டியை உள்ளிக்க வச்சா கரண்டி சூடாயிரும். அடுப்பு எரியுதா கொஞ்சம் பாருங்களேன்.
ஃபேஸ்புக் லைவ்யா
ஃபஸ்ட்டு நக்கி பார்ப்போம். பெஸ்ட்டாக நக்கணும்.
எப்பியில் இறங்கிட்டு இருக்கு.
லைவ் பாத்துக்கிறேன்.
உப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், உப்பு போடுங்க.
அட உப்பு கொட்டாம
சொப்பு மாஸ்டர் வராரு பாத்துங்க. வத்த ஜூஸ் மாஸ்டர். ஏ
நான் கொஞ்சம் பொடியெல்லாம் எடுத்து வரேன் கொஞ்சம் போயிட்டு.
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா
இதெல்லாம் நல்லா போட்டீங்கன்னா அடுத்து தோட போல சிவந்து எடுத்து
அப்படியே எடுத்து போயிரு.
அப்படியே கண்டிப்பா லைம் வந்து புளிஞ்சு ஊத்தணும், இல்லாட்டி டேஸ்ட் இருக்காது.
கொஞ்சம் போடு.
உப்பு பார்க்கணும் கண்டிப்பா, எல்லாரும் பார்க்கணும்.
எல்லா எல்லாருமே பாப்பமே. எடுவா உப்பு கலக்கிறதா?
முதல்ல செப்பு கூட தான் கொடுக்கணும்.
உப்பு பத்தல, உப்பு பத்தல, உப்பு பத்தல,
ஏய் இப்படி சுட சுட போடக்கூடாது, கையெல்லாம் சுட்டுக்குங்க.
உப்பு பத்தல, உப்பு பத்தல எடுத்தா.
உப்பு பத்தல மச்சான்,
இப்போ புகை அடிச்சனால சேட்டெல்லாம் கொஞ்சம் புகைனா அடிக்கும், பழக போயிட்டு கிளீன் பண்ணிக்கலாம்.
உரைச்சிச்சுன்னா தண்ணி வாங்கி குடிச்சுங்க.
மினரல் வாட்டர் கண்டிப்பா அமெரிக்கன் வாட்டர் மறந்துடாதீங்க.
இது அங்கன போ.
டேய் நானு
கண்டிப்பா இது எந்த இடம்னு சொல்ல மாட்டோம்.
கேமரா இது பண்ணுவா.
எந்த இடம்னு சொன்னா இது வந்து
அப்ப ஒருக்கா பாத்துக்கணும், ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா உப்பு பாத்துக்கணும்.
இது வந்து எந்த இடம்னு சொல்ல மாட்டோம். எந்த இடம்னு சொன்னா கண்டிப்பா நீங்க வந்து விளம்பரப்படுத்துற மாதிரி போயிரும். கண்டிப்பா கடைசியா போடுறோம்.
ஓடி ஓடி.
திரும்பியும் கொண்டு வந்து நீ பன்னீர் பட்டர் மசாலா
லைவ் வீடியோ போக்குள்ள போன்ல வந்தா கட் பண்ணி விடணும். எங்க மச்சான் சரியா?
இதெல்லாம் வெள்ளனை போட வேண்டியதெல்லாம் கடைசியா போடுறோம்.
ஏய் போய் போண்டா
சோயா சாஸ் அதிகமா ஊத்திட்டான். என்ன பண்றேனே தெரியல.
வெள்ளனை போட வேண்டியதெல்லாம் கடைசியா போடுறோம். கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் இல்லை.
போண்டா போண்டா.
சாப்பிடுறோம், நாங்க தான் சாப்பிட போறோம்.
ஏ ஏ
செம்மையா இருக்கும்.
எல்லாம் கை கழுவாது.
கொஞ்சம் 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 நான் கிண்டி
ஓ கோச்சிக்காங்க, ஒவ்வொருத்தரா ஏன் வேணாம் வேணாம்.
தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோமான்னு
இருக்கு.
இதுக்கு
ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம். இல்ல இல்லைன்னா ஒரு லிட்டர் தண்ணி
ஒரு லிட்டர் தண்ணி கண்டிப்பா ஊற்றணும்.
ஒரு
நாங்கள் அஞ்சு பேர்னால ஒரு லிட்டர், எத்தனை பேர் கூட அத்தனை லிட்டர் ஊற்றுவோம்.
ஒரு செ ஒரு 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 செமனுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற்றிருக்கோம். அது நீ எத்தனை பேர் சமைக்கணும் அத்தனை பேருக்கு பொருத்தமாக நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும்.
எனக்குன்னா உப்பு போதும்னு நினைக்கிறேன். திரு நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்க.
எனக்கு எனக்கு
உப்பு போதும், உப்பு போதும். வாங்க.
டெஸ்ட் பாருங்க.
கேமராமேனுக்கே கொடுக்காம இருக்கீங்க.
என்ன வேற யாருக்கு உப்பு வேணுமா?
நல்லா இருக்கு.
நீங்க பாருங்க, டெஸ்ட் பாருங்க.
கண்டிப்பா.
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கொதிக்க விடும்.
நன்றி.
தேங்காய் ஊத்தலையா?
கொதிக்கிற எடு,
அடுப்பை எரிய விடவும்.
இங்கே எடு, எடு, விஷயத்தெடு, விஷயத்தெடு.
கொதிக்கிற எடு, கொதிக்கிற எடு. கேமரா
அஷான், அஷான் நீங்க வாங்க. அஷான் கண்டிப்பா அஷான் வாங்க.
கேமரா திருப்பி
அஷான் சாப்பிட்டீங்களா? நீங்க அவசரப்பட்டு சாப்பிட்டீங்க.
கொதிக்கிற எடு.
உங்களுக்காக நான் செமன் கறி செஞ்சு லைவ் வீடியோ
இரண்டு நிமிடம் நன்றாக கொதிக்க விடவும்.
ரெண்டு ஆப்பே போடணும் உள்ளுக்க.
தேங்காய் தண்ணி இல்லை. அடுப்பை ஃபஸ்ட்டுக்கு எரிக்க விடணும்.
அஷானை காட்டுங்கண்ணே. அஷான் வந்திருக்காரு, புதுசா குரூப் ஜாயின் ஆயிருக்காரு அஷான்.
லைக்ஸ் பத்தலையே.
செவன்டீன் வாங்க உதவுனாரா?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
லைக்ஸ் லைக்ஸ் பத்தல.
எத்தனை இருக்கு? லைவ் முடிஞ்சிருக்கு.
லைவ் முடிஞ்சு.
லைக்ஸ் பத்தலப்பா. சி
இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம்.
இப்போதான் ஃபஸ்ட் டைம் லைவ் ஒன்று போடுறோம், அதுக்கும் லைக் இல்லையா?
ஏன் இப்படி செய்றீங்க?
பசங்க எல்லாம் அமைதியாயிட்டாங்க கத்தி கத்தி. லைக் போட மாட்டேன்றீங்க.
அதிர்ச்சி ஆகிட்டாங்க. லைக் போடுங்க.
கொதிக்குது கொதிக்குது
ஏ கொதிக்குது கொதிக்குது.
கொதிக்கிறத பாருங்கடா.
நன்றாக கொதிக்க விடவும்.
யாரும் எச்சி ஊறக்கூடாது. லைக் பண்ண மாட்டோம்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, அப்படி இருங்க. செமன் இருக்கான்னு பாருங்க.
இருக்கு.
ஒரே புகை மண்டலமா இருக்கு. ஆ இருக்கு இருக்கு. இதுதான் செமன்.
அடுப்பு எரியல, கண்டிப்பா அடுப்பு எரியல.
அடுப்பு வேற எரியலையா?
கண்டிப்பா அடுப்பு எரிக்க நம்ம தான்.
அடுப்பு வேற எரிக்கணும். இந்த வெளியே இப்படியெல்லாம் இருந்தால் அது கொஞ்சம் உள்ளுக்கு தெளிக்கணும். சரியா? நல்லா டேஸ்ட் குறைஞ்சிரும். இந்த மாதிரி சட்டியில் ஆக்கிறாங்க. சரியா?
ஏ கொஞ்சம் சேஸ் போட்டுக்கோ,
ஒரு நல்ல சட்டியை வாங்கி ஆக்குங்க.
அது சேஸ் போட்டுக்கோ. நான் சேஸ் போட்டுக்கோ. இங்க வா, சேஸ்.
ராஜி ராஜியும் தெரியும் கண்டிப்பா பாத்துறேன். திரு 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 ராஜி கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்றோம். மிஸ் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவோம்.
மிச்சமா எப்பியில் இருப்பார் திருக்கூல்னு ஒருத்தர் இருப்பார், மற்ற ராஜ்யோயோன்னு இருப்பார். அவங்களுக்கெல்லாம் முக்கியமாக அது சொல்கிறேன்.
கண்ணா கண்ணா இந்த சாப்பாடு தான்
கண்ணா கிச்சனகுமார் அவர்களுக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
சின்ன குமார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காராம்.
எல்லாரும் பாருங்க, நான் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவருக்கு சேர்த்து சாப்பிட்றோம்.
நீங்க எல்லாம் பார்க்கணும்னு தானே நாங்கள் செய்யறது.
யாருக்கு சுகு இருப்பார்.
பழமையா பழமையா எங்களோட சேர்ந்து கூட்டாஞ்சோறு இருக்கிற பசங்க நிறைய பேரை மிஸ் பண்றோம்.
மற்றது
I miss you so much.
Mixie Ilango
மற்றபடி இந்த லைவ் வீடியோ யாராச்சும் பார்க்க போனீங்கன்னா ரத்தம் கக்கி சாவீங்க. அது மட்டும் சொல்கிறேன். சொல்றது நான் தான், ரத்தம் கக்கி சாவீங்க.
பிரதர் பிரபுவை மிஸ் பண்றோங்க.
ஓகே,
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா புகை கூட.
இறக்கிட்டா நல்லாயிருக்கும்.
எவ்வளோ நேரம்டா உப்பு பார்ப்பீங்க? அடே முதல்ல போட்டா
நீ உப்பு பார்த்தே கரைய முடிக்கிறேன்.
ரொம்ப நேரமாச்சு, சா பசிக்குது, வாங்க போயிடுவோம்.
இந்த ஒரு சவாலில் போட்டுருமா?
இதை கொண்டு போய் கொட்டிட்டு கழுவி வச்சுக்கணும்.
அதை கழுவுவோம்.
ஓப்பனோ இல்லை சூப்பர் எதுவும் கொண்டு வரலையே. ஷர்ட்டை கட்டுறீங்களா?
இல்லை நான் எங்கேயாச்சும் தேடி போய் தேடி கிடக்குவா.
பேட் பேட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. My dear
முடிச்சு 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 ஓவரா லைவ் போட்டீங்கன்னா முடிச்சு.
இந்த எந்த இடம்னு மட்டும் சொல்லிடாதீங்க, அது விளம்பரப்படுத்துற மாதிரி போயிடும்.
ஆமாம், போதுமா?
ஒரு கட் பண்ணி சின்ன வீடியோன்னு சாப்பிடும்போது
ஓகே, நான் போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு இன்னொரு லைவ் வீடியோ போகிறோம். அதுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க.
அவங்க கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.